வணக்கம் சொந்தங்களே. நீயே உனக்கு சொந்தமில்லை, ஏன் இங்கு ஆர்ப்பாட்டம்? நீயே உனக்கு சொந்தமில்லை, ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் ஆடம்பரம்? பெற்றோர் வைத்த பெயரும் பிணமென்று மாறுது, விரும்பி அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது, பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசுக்கு சேருது, கூடி வாழ்ந்த மனைவி கூட உன்னுடன் வர மறுக்குது, ஓடியாடி உழைத்த உடம்பு உயிரை விட்டதும் கிடைக்குது, உயிர் கொடுப்பான் என்று எண்ணியிருந்த சொந்தமும் ஊமையாக நிற்குது. சொந்தம் என்று சொன்னவர்கள் உனக்கு சொந்தமின்றி ஓடுது. ஏன் இந்த ஆர்ப்பாட்டம், ஏன் இந்த ஆடம்பரம்? இந்த உலகில் எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போகப் போகிறோம்? நீயே உனக்கு சொந்தமல்ல, ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் ஆடம்பரம்? ஆக கவனமாக உனது வாழ்க்கை பயணத்தில் காலடி எடுத்து வை. கண்ணியம் கட்டுப்பாட்டோடு உன்னுடைய கனவை நிறைவேற்று. நன்றி, வணக்கம்.